கஷ்டப்படும் போது ஐயோ முடியலையே அப்படின்னு சொல்லி புலம்புவோம். ஒரு சில நேரத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கிறதுல ஐயோ ஆண்டவரே ஏன் ஆண்டவரே இப்படி எல்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம ரொம்ப கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டப்படுற நேரத்துல ஆண்டவர் என்ன பண்றாரு? அவங்களுடைய கூக்குரலை கேட்டு ஆண்டவர் அவங்களுடைய வேதனை எல்லாம் என்ன பண்றாரு? அறிஞ்சிருக்கிறாரு. அவங்க வேதனை எல்லாம் அறிஞ்சிருக்கிறார். இவங்க வேதனை எவ்வளவு கஷ்டப்பட்டு வேதனைப்படுறாங்க அப்படி சொல்லிட்டு இப்போ அவங்கள யாருடைய கைக்கு விடுதலை ஆக்க ஆண்டவர் நினைக்கிறாருன்னா, அவர்களை எகிப்தியரின் கைக்கு விடுதலையாக்கவும் விடுதலையாக்கவும் அவர்களை அந்த தேசத்திலிருந்து நீக்கி கானானியரும் ஏத்தியரும் கானானியரும் ஏத்தியரும் எமோரியரும் பெரிசியரும் ஏவியரும் எபூசியரும் இருக்கிற இடமாகிய பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்தில் நலமும் விசாலமுமான தேசத்தில் கொண்டு போய் சேர்க்கவும் இறங்கினேன். இப்ப என்னன்னு பாத்தீங்கன்னா, இவ்ளோ ஒடுக்குறாங்க செய்யறாங்க, அதனால நான் என்ன பண்றேன், அவங்கள என்ன பண்ண போறேன், பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான தேசத்துல அவங்கள கொண்டு போய் விட போறேன். ஒண்ணு ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, உங்களுடைய வேலையில கஷ்டத்தை பாக்குற ஆண்டவர் என்ன பண்ணுவாருன்னா, அந்த வேலையை விட்டு உங்களுக்கு இன்னும் நல்லா பாலும் தேனும் ஓடுகிற நலமும் விசாலமுமான ஒரு தேசத்துல, ஒரு இடத்துல, ஒரு வேலையில, மற்ற வேலையில கொண்டு போய் வைப்பார். அப்படி இல்லையா, அதே இடத்துலயே உங்களுக்கு அந்த அதிகாரிகளை உள்ளத்துல பேசி அவர்களுடைய எண்ணங்களை மாற்றி அவர்கள் உங்களுக்கு விரோதமா யார் யார் எழும்புனாங்களோ அவர்களுடைய அவர்களுக்கு விரோதமா ஆண்டவர் யுத்தம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. நம்மளுக்கு ஒண்ணு நம்மள பாலும் தேனும் ஓடுகிற தேசத்துல கொண்டு போய் வைப்பாரு. அப்படி இல்லையா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மாற்றலாம். இல்ல அதே இடத்துலயே நமக்கு இந்த கிரியைகள் அகற்றப்பட்டு ஆண்டவர் வந்து என்ன பண்ணுவாரு, நல்ல ஒரு விசாலமான நேரத்துல வந்து நம்ம கொண்டு போய் வைப்பாரு. அப் அது என்னன்னு சொல்ற அடுத்த வசனத்துல என்னன்னு சொல்றாரு பாத்தீங்கன்னா, இப்பொழுதும் இஸ்ரவேல் புத்திரரின் கூக்குரல் என் சந்நிதியில் வந்து எட்டினது, எகிப்தியர் அவர்களை ஒடுக்குகிற ஒடுக்குதலை கண்டேன். நம்ம நினைக்க நினைச்சுக்கிட்டு இருக்கோம், நம்மள ஒடுக்குறாங்களே, நம்மள ப்ரெஷர் கொடுக்குறாங்களே, வேலையில இவ்ளோ கஷ்டப்படுத்துறாங்களே, யாருமே நம்மள பாக்குறதுக்கு இல்லையே, வேலைக்கு போனாவே டென்ஷனா இருக்குதே, போலாமா வேணாமா, குடும்ப சூழ்நிலைக்காக நம்ம வேலைக்கு வரோம், ஆனா இந்த வேலையில இருக்கலாமா வேணாமா, ஒவ்வொரு நாளும் நம்மள டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கலாம். ஆண்டவர் சொல்றாரு, நீங்க ஒடுக்கப்படுகிறத ஆண்டவர் வந்து பார்த்து கொண்டே இருக்கிறார்.